ராஜராஜனே ராஜமாத பாவனே ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜ உத்தண்ட ராஜ கோலா.
என் பாதத்தை விழுந்தபடியால் சுகமாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஆகட்டும்.
அதிகமன் யார்?
யார்?
எப்படி வட்டமா தெரியுமா?
ஓ my God.
தெரியுமா?
மகாராஜா, எங்க வேணாலும் அடி, தலை தலை மேல அடிக்காத.
எந்த
தலை அந்த பூனை கலங்கிக்கும்.
சைடு.
அடியவன் அசுரகுலத்தை சேர்ந்தவன் அரக்க.
என்ன டைம் ஆகுது
நீ பேசக்கூடாது.
ஆ
கைகட்டு வாய்மூடு அடக்க ஒடக்கமா.
பேசாதடா, நான் அப்பயே சொன்ன வண்டி கேட்டியா?
போடியா.
அப்படியே தள்ளி விடுண்ணா.
அசுரகினம் உங்கட்ரா உங்கட்ரா.
என் வாய் மூடு.
தலைவரா
நான் சொன்னாலும் ஒரே
ஏய், அரக்கர் குலம் அசுரகினம்
ஓ அரக்கர் குலம்
எவ்வளோ நேரம் எடுக்குது?
அரக்கர் குலத்தில் அவதரித்தவன் காசிப முனிவருக்கு மாயாவதி அம்மையாருக்கு
மாயாவதி அம்மையா இருக்கும்.
மாயாவதி சொல்லு.
வாடி வா.
செவடியா பையன், ஏன்டா வாய்க்கு சூட்ட புண்ணாக்குற?
அவன் சூத்த விட்டு வாயை புண்ணாக்குவான்.
அப்படி போடு, அப்படியே வாங்கி வாங்கிட்டு போ அப்படியே உள்ள.
ஓ
மாயாவதி
ஏ சத்துல நான் பேசுறேன்.
மாயாவதி மாயாவதி அம்மையாருக்கும் காசிப முனிவருக்கும் பிறந்தவர் எத்தனை பேர் தெரியுமா?
மாயாவதி. ஆ ஆ எத்தனை பேர்?
ஏய்,
ஓ
கை வைக்கிறான்.
66 கோடி அசுர இனம்.
அவ்வா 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 அவ்வா
உனக்கு உததான்
செவடியா பையன் சாவ மாட்டேன்றானே.
வாயில வச்சுக்கிறான்.
நான் வெளியே வரும்போது வாயில் லட்சியம் வாரி போட்டுக்கிறேன்.
உததான் உனக்கு சொல்லிட்டு இருந்தேன் நான் தான்.
சத்தம் கேட்கல பாரு.
64,000 கோடியா?
ஏய் பாவலன், காசிப முனிவருக்கும் அதுக்கு பிறந்தவர் 33 கோடி தேவர்கள்.
ஓ ஆ அதி
அப்படியே இருக்குடா, விட்றான். அப்படியே போயிடா.
அதிதிக்கு பிறந்தவர்கள் 60.
இருந்தவர்கள் எவ்வளவு டபுள் மடங்கு.
ஏய் விட்டு சொல்றா
ஆமா,
ஆ
பாட்டு போட்டு
அதற்கு பிறகு மாயாவதி காசிப முனிவருக்கு 13,
ஆ சைலண்ட்.
பேசாத பேசாத.
காசிப முனிவருக்கு 13 மனைவிகள்.
ஆ 13 பேர்.
இந்த 13 பேரில அது
ஆ சைலண்ட். ஐயா
என்பவள் பொறுமையானவள், நிதானிச்சு பொறுமையா செயல்படுறவன்.
பொறுமையானவங்க. ஆ
அது அது யார் தெரியுமா?
ஆ யா அவசரம்.
அவசரம். ஆமா, முன் கோபகாரி.
ஆ
மாயாவதி அதுக்கு மேல கோபகாரி.
அதான் ஓத்தா
யாரும் ஓத்தாங்க.
உங்க அம்மா. அம்மா அம்மா.
அதுக்கு பிறந்தவர்கள் 33 கோடி அவர்கள் காசி முனிவரை சேர்ந்து அதிதிக்கு பிறந்தவர் 16 கோடி அசுரா.
பிறந்தார்கள். ஆ ஆ பிறந்தவர் 66 பாடி தாங்கி இருக்குமா?
அடுத்தது மாயாவதி அம்மை மூணாவது மனைவி.
அடுத்தது மூணாவது மனைவி.
இந்த மூன்றாவது மனைவிக்கு பிறந்தவர்கள் அசுர கூட்டத்தின் தலைவன் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன், கண்டன், கற்கொடிகள், முண்டன், மூர்க்கன்,
யார்? சூரபத்மர், சிங்கமுகர், கந்தர்,
ஆமாம்மா கை வலிக்கிறா.
டேய் ஏன் வாடா போலாம்.
கந்தன்,
முண்டன்.
முண்டன் மூர்க்கன், முண்டன் புடுக்கன்.
போடு.
என் வாயில வருது.
பேச ரெடி.
அப்படி பிறந்த நாங்கள் எங்கள் அசுர கூட்டத்தை
அவர் வாயில போடல.
அதுல
ரூபாய்.
அச்சு அச்சு தானே இது. ரெண்டு இதுவும் சேர்ந்து வரது இது.
என்ன நேரு மொழியா வேற
அசுர கூட்டத்தை அழிக்க வேண்டும் என்று ஒருவன் கங்கணம் கட்டினான்.
அழிக்க வேண்டும் என்று.
யாரவர்?
யார்?
அந்த மொட்டை ஆண்டி முருகன்.
ரோகரா ரோகரா
ஏய், அரோகரா என்று சொல்லக்கூடாது.
ரோகரா ரோகரா.
மொட்டையாண்டி முருகனின் குலத்தை அழித்தான். அங்கு சூரபத்மனை சூரசம்ஹாரம் செய்கின்ற பொழுது சின்ன சிறு பாலராக நாங்கள் இருந்தோம்.
நீ பேச ரெடி.
அந்த குழந்தையா இருந்தீங்க?
சிறு குழந்தையா இருந்தோம்.
ஓ, சின்ன பையனா?
ஆமா, அப்படி இருக்க தருணத்திலே நாங்கள் தப்பித்து ஓடி சென்று நான் உதயகிரியே ஒளிந்தேன்.
அப்படி இருக்க உதயகிரி,
சூரியன் அஸ்தமாகதான் அஸ்தகிரி.
உதயகிரி, இது அஷ்டகிரி.
எல்லாம் ஒன்று தான்டா,
கிரினா மலை.
எல்லாம் ஒன்று தான்டா.
அந்த மலையின் அடிவாரத்திலே நான் சென்று ஒளிந்தேன்.
அடிவாரத்திலே
உதயகிரி என்று நாட்டை ஏற்படுத்தினேன். என் தம்பி அஸ்தகிரியிலே ஒளிந்தான்.
கொண்டார்.
பையா, இன்று தக்க பருவம் அடைந்திருக்கிறோம்.
இப்பதான் நீங்க மேய்ச்சிக்கின்னு வந்துக்கிறீங்க.
முருகன் இப்ப வயசாகி போயிருக்கும். ஏன்னா இப்ப முருகனுக்கு வயசாகி போயிருக்கும், இல்லை செத்து விட்டுருவான்.
ஆமா,
இப்ப இது தேவர் மூவரை மாட்டி வதைக்க இதுவே தக்க பருவம்.
வாட்டி வதைக்கு இதுவே தக்க பருவம்.
தனித்து போலாமா?
தனியா போக கூடாது.
என் தம்பி
ஏன்னா சனி போன தனியா போவாது.
ஏய்,
அது மாதிரி நம்மளும் தனியா போக கூடாது.
என்ன நினைச்சுக்கிறீங்க?
காத்தல அவனுக்கும் அவங்க சேர்த்து கூட்டும் போது
உங்க அக்கால போய் காலை பிடிச்சி போயிட்டே டக்குமா போய்விட்டேன்.
அவன் ஓட்டில் வந்துக்கிறான். நான் பேச போகணுமா?
ஏய், அதனால் எனது தம்பி கார்கொடிகள்
கோபாலன் போய் கதை ஓட்டாத ஓட்ட பாரு.
ஐவரை காத்தாருப்பார்.